வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் தலைப்புச் செய்திகள். உள்நாட்டு பால் தொழில்துறையை மேம்படுத்த திட்டம். கோவிட் பரவல் காரணமாக எடுக்கப்பட உள்ள கட்டுப்பாடுகள். சுகாதார அமைச்சு தகவல். திருகோணமலையில் உலக சுற்றுச்சூழல் தின விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம். யாழில் மாம்பழத்தை நான்கு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஏலம் எடுத்த பிரான்ஸ் வாசி. சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பிரதிநிதிகள் சாட்சியங்களின் சத்திய கடதாசிகள் பிரதிவாதியான போலீஸ் மா அதிபர் தரப்புக்கு வழங்கி வைப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் கமத்தொழில் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. உள்நாட்டு தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மில்கோ நிறுவனம் மற்றும் தேசிய பண்ணை விலங்கு அபிவிருத்தி சபை ஆகியவற்றை வினைத்திறன் மற்றும் செயல்திறனுள்ள வர்த்தகங்களாக உருவாக்குவது குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டது. செலவினங்களை குறைத்து தற்போதுள்ள வளங்களை அதிகபட்சமாக பயன்படுத்துவதன் மூலம் சந்தையை மையமாக கொண்ட வினைத்திறன் மற்றும் செயல்திறன் வாய்ந்த வர்த்தகமாக உள்நாட்டு பால் தொழில்துறையை முன்னெடுத்துச் செல்ல வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இங்கு வலியுறுத்தினார். கடந்த வருடத்தை விட இந்த வருடத்தின் முதல் காலாண்டில் மில்கோ நிறுவனத்தின் உற்பத்தி திறனில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக மில்கோ அதிகாரிகள் இதன்போது சுட்டிக்காட்டினர். கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனக பண்டார, கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் மேலதிக செயலாளர் வைத்தியர் பாலிகா பெர்னாண்டோ, மில்கோ நிறுவனத்தின் தலைவர் ஜி வி எச் கோட்டாபய, தேசிய பண்ணை விலங்கு அபிவிருத்தி சபையின் தலைவர் வைத்தியர் பி சி எஸ் பெரேரா மற்றும் கமத்தொழில் அமைச்சின் கீழுள்ள நிறுவனங்களின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்தியாவில் இருபத்தி நான்கு பிராந்தியங்களில் கோவிட் பரவியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை சுகாதார பிரிவின் நடவடிக்கை தொடர்பில் அமைச்சரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகில் பல நாடுகளில் கடந்த சில நாட்களாக தொற்று பரவி வருவதனை அவதானிக்க முடிந்துள்ளது. இதனால் நிலைமை தொடர்பில் உலக சுகாதார அமைப்புடன் இணைந்து செயற்பட்டு வருவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது பதிவாகும் கோவிட் நோயாளிகள் மற்றும் தற்போதைய நிலைமை குறித்த தகவல்கள் இன்று நாட்டிற்கு வெளிப்படுத்தப்படும் என்று அமைச்சர் தெரிவித்தார். பரிசோதனைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. நோயாளிகளின் எண்ணிக்கை தொடர்பில் ஆராயப்பட்டு முடிவுகள் எடுக்கப்படும்.
நாட்டை முடக்குவதா கட்டுப்பாடுகள் விதிப்பதா என்பது தொடர்பில் நன்கு ஆராய்ந்த பின்னர் முடிவுகள் எடுக்கப்படும் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் நோய் பரவுவதை தொடர்ந்து கண்காணித்து வருவதால் பொதுமக்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள வேண்டாம் என்று சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டத்தின் கீழ் திருகோணமலையில் அமைந்துள்ள பெருந்தெரு விக்னேஸ்வரா மகா வித்தியாலயத்தில் மாணவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் நேற்று நடைபெற்றது. உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு உலக சுற்றுச்சூழல் தின தேசிய கொண்டாட்டத்துடன் இணைந்து தேசிய சுற்றுச்சூழல் வாரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சுற்றுச்சூழல் வாரம் மே மாதம் முப்பதாம் திகதி முதல் ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி வரை தொடர் நிகழ்ச்சிகளை நடாத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் அடிப்படையில் திருகோணமலையில் அமைந்துள்ள பெருந்தெரு விக்னேஸ்வரா மகா வித்தியாலயத்தில் மாணவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டம் நடைபெற்றது. காலநிலை மாற்றம், உயிர் பல்வகமை மற்றும் சுற்றுச்சூழல் தொடர்பான பல்வேறு விடயங்கள் இதன்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் உதவி முகாமையாளர் தி ஸ்ரீபதியினால் தெளிவூட்டப்பட்டன. இந்நிகழ்வில் அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை தாமரை வீதியில் அமைந்துள்ள வண்ணை கோட்டையம்பதி ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் மாம்பழம் நான்கு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஏலம் எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆலயத்தில் திருவிழா நடைபெற்று வருகிற நிலையில் எட்டாம் திருவிழாவான மாம்பழ திருவிழா நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. மாம்பழ திருவிழா நிறைவடைந்த பின்னராக மாம்பழம் ஆலய நிர்வாக சபையினரால் ஏலம் விடப்பட்டிருந்தது. இதன்போது பிரான்ஸ் நாட்டிலிருந்து வருகை தந்திருந்த நபர் நான்கு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாவிற்கு இந்த மாம்பழத்தை ஏலத்தில் பெற்றுக்கொண்டார். மேலும் குறித்த ஆலயத்தின் தேர் திருவிழா எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமையும் மறுநாள் திங்கட்கிழமை தீர்த்த திருவிழாவும் நடைபெறவுள்ளது. போலீஸ் மா அதிபர் T M W Deshabandu Tennakoon தனது பதவி தத்துவங்களை பாரதூரமான வகையில் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் விசாரணை செய்து அதன் வெளிப்படுத்தல்களை அறிக்கையிடுவதற்காக நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவில் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பிரதிநிதிகளால் சாட்சியங்களின் சத்திய கடதாசிகள் பிரதிவாதியான போலீஸ் மா அதிபர் தரப்புக்கு நேற்று வழங்கி வைக்கப்பட்டன. உயர் நீதிமன்ற நீதியரசர் பி பி சூரசேன அவர்களின் தலைமையில் மற்றும் நீதிபதி டபிள்யூ எம் என் பி இத்தவல மற்றும் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் M A W M Lalith Ekanayake ஆகியோரை உறுப்பினர்களாக கொண்ட விசாரணைக்குழு இன்று பாராளுமன்றத்தில் கூடிய போதே சாட்சியங்களின் சத்திய கடதாசிகள் இவ்வாறு வழங்கி வைக்கப்பட்டன. இங்கு சட்டமா அதிபர் திணைக்களத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி விசாரணை குழுவில் பங்கு பற்றிய மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் மற்றும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் ரஜித பெரேரா ஆகியோர் பிரதிவாதி பொலிஸ் மா அதிபர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி எஸ் வீரவிக்ரமவின் வீட்டிற்கு சென்று கடந்த வார இறுதியில் சாட்சியங்களின் பன்னிரண்டு சத்திய கடதாசிகளை வழங்க நடவடிக்கை எடுத்ததாக குழுவில் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் இன்றைய தினம் பத்து சாட்சியங்களின் சத்திய கடதாசிகளை குழுவின் முன்னிலையில் பிரதிவாதி பொலிஸ் மா அதிபர் தரப்பிற்கு வழங்கியதுடன் எஞ்சிய சத்திய கடதாசிகளை எதிர்வரும் குழுவின் அமர்வில் முன்வைக்க எதிர்பார்ப்பதாக சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பிரதிநிதிகள் குழுவில் தெரிவித்தனர். அதற்கமைய முன்னர் இணங்கியதன் பிரகாரம் அனைத்து சாட்சியங்களினதும் சத்திய கடதாசிகளை இன்றைய தினம் வழங்குமாறு பிரதிவாதி பொலிஸ் மா அதிபர் தரப்பினர் கோரிக்கை விடுத்தனர். பின்னர் இரு தரப்பினராலும் விடயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டதை அடுத்து ஆறு வாக்குமூலங்களின் சத்திய கடதாசிகளை பிரதிவாதி பொலிஸ் மா அதிபர் தரப்பிற்கு வழங்குவது பொருத்தமானது என குழுவின் நிலைப்பாடாக இருந்ததுடன் அது தொடர்பில் இரு தரப்பினரும் இணக்கம் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் இரண்டு சத்திய கடதாசிகளை இரு தரப்பினருக்கும் வசதியான தினம் ஒன்றில் மற்றும் நேரத்தில் தனிப்பட்ட வகையில் பாராளுமன்றத்திற்கு வருகை தந்து பரிசீலிப்பதற்கு குழு அனுமதி வழங்கியது. மற்றுமொரு சாட்சியமாக வழங்கப்பட்டுள்ள ஊடக சந்திப்பு ஒன்று தொடர்பான காணொலியின் இறுவெட்டை பிரதிவாதி பொலிஸ் மா அதிபர் தரப்பிற்கு வழங்குவதற்கு குழு தீர்மானித்ததுடன் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பிரதிநிதிகள் அதனை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்தனர். இந்த சாட்சியங்களின் சத்திய கடதாசிகள் தொடர்பான பிரதிவாதி பொலிஸ் மா அதிபர் தரப்பின் நிலைப்பாட்டு ஒன்பதாம் திகதி பிற்பகல் இரண்டு மணிக்கு விசாரணை குழு கூடி முன்வைக்கப்பட உள்ளது. இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள W W W dot Ceylon Tamil dot com எனும் இணையதளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.